அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுகிறேங்க. இன்றைய பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பூஜை அறையில் இந்த ஒரு பொருளை வாங்கி வையுங்கள், வீட்டில் பணம் வந்து சேரும்னு சொல்லியிருக்கிறேன் இல்லைங்களா? அப்படி வாங்கி நம்ம பூஜை அறையில் என்ன ஒரு பொருளை முக்கியமாக நம்ம வைக்கணுங்கிறத பற்றி தான் இந்த பதிவில் நாம் தெளிவாக பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா பூஜை அறையில் பொதுவாகவே நாம் சில மங்களகரமான பொருட்களை நாம் வாங்கி வைக்க வேண்டும். நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா பூஜை அறையில் எந்த கோவிலுக்கு போனாலும் படத்தை வாங்கிட்டு வந்து வச்சுருவாங்க. அதை வாங்கிட்டு வந்து வைக்கிறதோட சரி, அதை பராமரிக்கிறதெல்லாம் செய்யவே மாட்டாங்க. இந்த மாதிரியெல்லாம் தயவு செஞ்சு நீங்கள் வாங்கி வைக்காதீங்க. எந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தாலும் அங்கிருந்து ஒரு படத்தை வாங்கிட்டு வந்து வீட்டில் வைக்கணுன்றது கட்டாயமே கிடையாது. நம்ம கோயிலுக்கு அந்த போயிட்டு வந்த அந்த புண்ணியம் கண்டிப்பாக நம்மளுக்கு கிடைக்கும். அங்கிருந்து வாங்கிட்டு வந்த படங்களை வச்சு நம்ம வீட்டில் வழிபாடு செய்யணும்னா அதை முறையாக நீங்கள் பராமரிக்கிறதுக்கு உண்டான வேலைகளை சரியாக பார்க்கணும். வீடு நிறைய, அதாவது பூஜை அறை நிறைய படமாக இருந்தால் தான் தெய்வம் வந்து நம்மளுக்கு அனுகிரகம் பண்ணும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையவே கிடையாது. 4 படம் வச்சுருந்தாலும் அதை முறையாக பராமரித்து நல்லா அழகாக நீட்டாக வச்சுருக்கணும் பூஜை அறையை. ஃபஸ்ட்டு அது ரொம்ப முக்கியம். பூஜை அறையில் நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா கச்ச கச்ச கச்சன்னு எல்லா சாமி படங்களும் நம்ம வீட்டில் இருக்கணுங்கிறதுக்காக எல்லா படத்தையும் வாங்கிட்டு வந்து வச்சு அதை சுத்தம் பண்ணுறது கிடையாது, பூக்கள் வைக்கிறது கிடையாது, நெய்வேத்தியம் வைக்கிறது இல்லை. சும்மா என்னைக்காவது ஒரு நாள் விளக்கு போட்டு சாமி கும்பிட்டுட்டு அப்படியே விட்டுடுவாங்க. இந்த மாதிரி தயவு செஞ்சு நீங்கள் பண்ணாதீங்க. அது வந்து மிகப்பெரிய ஒரு பாவத்திற்கு கூட நீங்கள் தள்ளப்படுவீர்கள். கண்டிப்பாக அந்த மாதிரியான விஷயங்களை செய்யவே செய்யக்கூடாது. அதே மாதிரி பூஜை அறையில் சில மங்களகரமான பொருட்களை வைப்பதன் மூலமாக கண்டிப்பாக நம்ம வீட்டில் வந்து பண வரவு அப்படிங்கிறது அதிகரிக்கும். எப்படிமா பூஜை அறையில் வாங்கி வைக்கிறதுனால நம்ம வீட்டில் எப்படி வந்து அது பண வரவு அதிகரிக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, மகாலட்சுமிக்கு நம்ம ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் செவ்வாய்க்கிழமையும் கண்டிப்பாக வீட்டில் தீபம் ஏற்றி இந்த சாம்பிராணி தூபம் வீடு முழுவதும் இருக்கிற மாதிரி நீங்கள் அதை பார்த்துக்கோங்க. இப்படி நீங்கள் செஞ்சாலே வாரத்தில் 2 முறை உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய தீய சக்திகள், பணத்தடைகள், பணத்தோஷங்கள், கண் திருஷ்டிகள் அனைத்துமே நீங்கும்னு சொல்லப்பட்டிருக்குது. அப்பேற்பட்ட அந்த வழிபாட்டிற்கு மகாலட்சுமிக்கு பிடித்தமான இந்த ஒரு பொருளையாவது நீங்கள் வீட்டில் பூஜை அறையில் வாங்கி வையுங்க. ரொம்ப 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 உங்கள் வாழ்க்கையில் பணம் சார்ந்த பிரச்சனைகள் அனைத்துமே தீர்ந்து போய்விடும். நிறைய பேர் வீடுகளில் பணம் நிறைய சம்பாதிப்பாங்க.
அதை வந்து அவங்க வந்து அதை முறையாக வந்து கையாள தெரியாமல் வீண் விரய செலவுகள் ஆயிட்டே இருக்கும். அப்படியெல்லாம் இருக்குதுன்னா கண்டிப்பாக இந்த ஒரு பொருளை வாங்கிட்டு வந்து வைங்க. அது என்ன பொருள் அப்படின்னா தாமரை மணி. தாமரை மணி மாலையாக வாங்கிட்டு வந்து வைப்பது அப்படிங்கிறது நம்மளுக்கு ரொம்பவே நல்ல பலனை கொடுக்கும். இது மகாலட்சுமிக்கு பிடித்தமான ஒரு பொருள் அப்படின்னே சொல்லலாம் இந்த தாமரை மணி மாலை. இது நிறைய கடைகளில் இப்போ பூஜை சாமான்கள் வாங்கக்கூடிய கடைகளில் போய் நீங்கள் கேட்டீங்கன்னா கண்டிப்பாக கிடைக்கும். அங்கே நீங்கள் வந்து மணிகளாகவும் இருக்கும், மாலையாகவும் இருக்கும். நீங்கள் மாலையாக வாங்கிட்டு வந்தீங்கன்னா உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய மகாலட்சுமி படத்துக்கு அதை சாத்தி நீங்கள் வழிபாடு செய்யலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த தாமரை மணி மாலையை ஜபமாலையாக நீங்கள் பயன்படுத்தலாம். இப்போ மந்திர ஜபங்கள்லாம் நம்ம பண்ணுறோம் இல்லைங்களா? அப்போ அந்த மந்திரங்கள் சொல்லும்போது எண்ணிக்கைக்காக அந்த ஜபமாலையை நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். இந்த அளவுக்கு ரொம்பவே சக்தி வாய்ந்தது. இது மகாலட்சுமிக்கு ரொம்ப பிடித்தது. மகாலட்சுமிக்கு பிடித்தமான பொருட்களை நம்ம வாங்கி வச்சோம் அப்படின்னா மகாலட்சுமி நம் வீடுகளில வாசம் செய்வாங்க. மகாலட்சுமி இருக்கக்கூடிய இடத்துல வறுமைகள், தரித்திர நிலைகள் ஏற்படாது. அப்போ நம்ம வீட்டில் ஆட்டோமேட்டிக்காக பணப்புழக்கம் வந்து அதிகரிச்சிரும். அப்போ நீங்கள் என்ன பண்ணலான்னா இந்த தாமரை மணி மாலையை வாங்கிட்டு வந்து உங்கள் பூஜை அறையில் வையுங்க. மகாலட்சுமி தாய்க்கு போட்டு விடுங்க. தாமரை மணிகளாக கிடைக்கிது, அதையும் நீங்கள் வாங்கிட்டு வந்தும் வச்சுக்கலாம். இது வந்து சீக்கிரமாகவே வந்து பார்த்தீங்கன்னா பூச்சி வந்து அரிக்கும். அப்போ நீங்கள் இதை எப்படி பராமரிக்கணும் அப்படின்னா அதில் வேப்ப எண்ணெயை லேசாக ஒரு துணியில் தொட்டு அதில் தொடச்சிட்டு அந்த ஜபமாலையை வெயிலில் காய வச்சு எடுத்து வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா பூச்சிகள் வந்து அரிக்காது. அப்போ நீங்கள் இதை வந்து ரொம்ப நாளைக்கு வந்து பயன்படுத்தலாம். சரிம்மா, நாங்கள் வாங்கி ரொம்ப நாள் ஆயிப்போச்சு, ஆனால் சின்ன சின்ன ஓட்டைகள்லாம் இருக்குது, பூச்சிகள் அரிச்சிருக்கு அப்படின்னா, ரொம்ப உங்கள் டேமேஜாக இருக்குது அப்படின்னா அதை வந்து நீர்நிலைகளில் போட்டுடுங்க. புதுசாக நீங்கள் வாங்கிட்டு வந்து வச்சுக்கலாம். இந்த தாமரமணி மாலை வந்து ரொம்ப விலை அதிகமெல்லாம் கிடையாதுங்க. ஒரு 100 ரூபாய் இருந்தாலே நம்ம தாராளமாக இந்த தாமரை மணி மாலையை வந்து வாங்கிட்டு வந்து வச்சுக்கலாம். இந்த 100 ரூபாய் ரீசனபிளான ஒரு ரேட்டு தான், எல்லாராலையும் வாங்கக்கூடிய ஒரு அஃபோர்டபுள் ப்ரைஸ் தான். அப்போது இப்போ நீங்கள் எல்லாருமே வாங்கிட்டு வந்து வீட்டில் உங்கள் பூஜை அறையில் வைங்க. சின்னதாக நான் ஒரு செல்ஃபு தாம்மா வச்சுருக்கிறேன், பரவாயில்ல. சின்ன அந்த செல்ஃபையே ஒரு 4 சாமி படம் இல்லை ஒரே ஒரு விநாயகர் படம் மட்டும்தான் வச்சுருக்கிறோம், பரவாயில்ல. எந்த சுவாமி படமாக இருந்தாலும் அதை முறையாக தொடச்சி ஒட்டடையெல்லாம் இல்லாமல் தூசிகள்லாம் இல்லாமல் நல்லா பராமரிக்கணும். மஞ்சள், சந்தனம், குங்குமம் வச்சு இந்த தாமரை மணி மாலையும் வைங்க. ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் செவ்வாய்க்கிழமையும் நீங்கள் வழிபாடுகள் செய்யும்போது சாம்பிராணி தூபமெல்லாம் காட்டுறீங்க அப்படின்னா இந்த தாமரை மணி மாலைக்கும் சேர்த்தே காட்டுங்க.
தாமரை மணியாக வாங்கிட்டு வந்து வச்சுருந்தீங்கன்னா ஒரு கண்ணாடி பவுலில் போட்டு அதை பூஜை அறையில் வச்சுருங்க. மாலையாக வாங்கிட்டு வந்திருக்கிறீங்க அப்படின்னா மகாலட்சுமி தாய்க்கு போட்டு விட்டுடுங்க. அது வந்து அம்பிகையினுடைய கழுத்திலேயே இருக்கட்டும். ரொம்ப ரொம்ப அதி அற்புதமான ஒரு பொருள் அப்படின்னே சொல்லலாம். நிறைய பேர் வந்து பூஜை அறையில் நிறைய மங்கள பொருட்களை வாங்கி வைப்பாங்க. ஆனால் மகாலட்சுமிக்குன்னு பிடித்த பொருட்கள் ஒன்று ரெண்டு இருக்குது. இந்த தாமரை மணி மாலை, அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா சோழி, கோமதி சக்கரம், இது மாதிரி நிறைய பொருட்களை வாங்கிட்டு வந்து நம்ம பூஜை அறையில் வைப்போம். அதில் ரொம்ப குறிப்பிட்டது, ரொம்ப வந்து மகாலட்சுமிக்கு ரொம்ப பிடித்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த தாமரை மணி மாலை தாங்க. இது ரொம்ப எளிதாக எல்லா ஊர்கள்லையுமே கிடைக்கக்கூடிய ஒரு பொருள் தான். கண்டிப்பாக உங்கள் பூஜை அறையில் வாங்கி வச்சு வழிபாடு செஞ்சு பாருங்க. நிச்சயம் உங்களுக்கு கை மேலே பலன் கிடைக்கும். அதை கட்டாயம் நான் சொல்லுவேங்க. ஏன்னா இந்த தாமரை மணி மாலை அப்படிங்கிறது அவ்வளவு சக்தி வாய்ந்தது. இதை நம்ம மந்திரங்கள் சொல்ல பயன்படுத்தும் பொழுது நம்ம என்ன நினைச்சு எதற்காக அந்த மந்திரத்தை நாம பாராயணம் பண்றோமோ அது வந்து கண்டிப்பா நடக்கும். நம்ம ருத்ராஜம்லாம் வச்சிருக்கிறோம், அதை வச்சு நம்ம வந்து மந்திரங்கள் வந்து ஜபம் பண்றோம், பாராயணம் பண்றோம் அப்படிங்கிறத விட இந்த தாமரை மணி மாலைக்கு, அதுவும் நீங்க வந்துட்டு மகாலட்சுமி மந்திரங்கள் சொல்றீங்க அப்படிங்கிறப்ப இந்த தாமரை மணி மாலையில வந்து பாராயணம் பண்ணும் பொழுது நிச்சயம் அந்த தாமரை மணி மாலை வந்து சக்தி ஊட்ட பெற்று நம்ம வேண்டினதை கட்டாயம் மகாலட்சுமி நிறைவேற்றுவாள். பணம் சார்ந்த பிரச்சனைகள் இருக்கக்கூடிய அனைவருமே இந்த ஒரு பொருளை வாங்கி பூஜை அறையில வச்சு வழிபாடு செஞ்சு பாருங்க, கை மேல பலன் கிடைக்கும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க, அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.